நம்ம sirkazhi media நேயர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைய வாழ்வியல் கற்போம் நிகழ்ச்சியில் நாம் பார்க்கவிருப்பது aathichudi 5வது பாடல், உடையது விளம்பேல். அதாவது உன்னிடம் இருக்கக்கூடிய நற்பண்புகளை, உன்னிடம் இருக்கக்கூடிய திறமைகளை பெருமையாக பேசாதே, தற்பெருமை பேசாதே, அதை மிகைப்படுத்தி பேசாதே அப்படிங்கிறதான் இந்த பாடல் சொல்லுது. அதாவது நம்மகிட்ட இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட திறமையாக இருந்தாலும் அதை நாம் அடக்கத்துடன் கையாள வேண்டும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்கிறாங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் அதை பெருமையாக பேசினாலோ, அதை பற்றிய தற்பெருமை தலைக்கணம் நமக்கு அதிகம் இருந்தாலோ நாம அதுல தோத்துருவோம் அப்படிங்கிறதா இதுக்கு அர்த்தம். இதை ஒரு சிறிய கதை மூலமா உங்களுக்கு சொன்னா புரியும் நினைக்கிறேன். ஒரு மாபெரும் இசைக்கலைஞர், அவர் பெயர் ராஜகோபால். மிக அற்புதமாக பாடக்கூடியவர். அவருடைய பாடலுக்கு மயங்காதவர் அந்த பகுதியிலேயே கிடையாது. அந்த அளவுக்கு மிகச்சிறப்பா தன்னுடைய குரல் வளத்தால் மக்களை ஈர்க்கக்கூடியவர். அவர் அளவுக்கு அந்த பகுதியில பாடுறதுக்கு ஆளே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. இவர் வந்து பாடினார்னா அந்த பகுதியில இருக்கக்கூடிய அத்துணை மக்களும் கேள்விப்பட்டாலே வந்து கூடிடுவாங்க. அந்த அளவுக்கு அவருடைய பாடலுக்கு மக்கள் ரசிகர்களாக இருந்தனர். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில வந்து பாடுறார். அவரு மிகச்சிறப்பாக பாடிக்கொண்டிருக்கிறார். மக்கள் மெய் மறந்து ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழல்ல அவர் பாடிக்கொண்டிருக்கும் போது, எல்லாரும் ரசிச்சிட்டு இருக்கும் போதே அவர் சொல்றார், நான் மிகச்சிறந்த கலைஞன், என்ன இந்த இசைக்கலையில் வெல்வதற்கு இந்த பகுதியிலேயே யாருமே கிடையாது. இப்படி யாராவது இங்க இருக்கிறாங்களா? என்ன ஜெயிக்க முடியுமா இசையினால? அவங்களால ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பேசுறார். இது மக்களுக்கு கொஞ்சம் முகம் சுளிக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துது. என்னதான் திறமை இருந்தாலும் கூட அந்த திறமையை பிறர் பேசும்பொழுது அது வேற மாதிரி இருக்கும். ஆனா அதை தானே பேசி அவர் சொன்ன விதம் அப்படிங்கிறது மக்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி முகம் சுளிக்கக்கூடிய ஒரு சங்கடமான ஒரு சூழலை ஏற்படுத்துச்சு. அப்ப அந்த கூட்டத்துல அவரை ரசித்துக் கொண்டிருந்த ஒரு இளைஞன் எந்திரிக்கிறார். எந்திரிச்சு, இது போன்ற பேச்சை நீங்கள் தவிர்க்க வேண்டும், யார் இருக்கிறா அப்படின்னு சொல்றதெல்லாம் தவறு அப்படின்னு. யார் இருக்கிறா? அவர் பதிலுக்கு அவர் பேசுறார், யார் இருக்கிறா, நீ வேண்டுமானால் என்னுடன் போட்டிக்கு வருகிறாயா, என்ன நீ ஜெயிச்சிருவியா அப்படின்னு கேட்கிறார். ஜெயிச்சிருவான்னு கேட்ட உடனே வேண்டுமானால் போட்டி வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு. அப்ப நாளைக்கே போட்டி உனக்கும் எனக்கும், நம்ம பாடுவோம், நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறியான்னு பார்ப்போம், நான் இசையில் மிகச்சிறந்தவன் அப்படின்னு சொல்றாரு. அப்பயும் என்னிடம் உள்ள ஞானம் உனக்கு இருக்கா அப்படின்னு பேசுறார். நான் ஞானத்தால் அந்த மக்களை கட்டி போட்டு வச்சிருக்கிறேன் அப்படின்னு பேசுறாரு. இசை ஞானத்தால் அந்த மக்களை கட்டி போட்டு வச்சிருக்கேன்னு பேசுறாரு. அந்த இளைஞன் எதுவும் பேச வேண்டாம், நாளைக்கு போட்டி வாங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. சொன்ன உடனே அடுத்த நாள் மாலை கூட்டம் கூடி இருக்கிறது. எல்லாருமே வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. எல்லாருக்குமே அந்த ராஜகோபால் மேல ஒரு சிறிய வருத்தம். ஏன்னா அவர் பேசின விதம் மக்களுக்கு பிடிக்கல. அது வந்து ஒரு மாதிரி ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விதமாக அமைஞ்சு போச்சு. பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்னதான் நடக்குது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. முதலில் வந்து ராஜகோபால் பாடுறாரு. ராஜகோபால் பாடும்பொழுது எப்பொழுதுமே ரசிக்கக்கூடிய கூட்டம் அன்னைக்கு ரசிக்கக்கூடிய சூழலே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய பாடல் வித்தியாசமாக இருந்தது. அன்னைக்கு அவருடைய குரல் வளம் மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய விதமாக இல்லை. வழக்கத்துக்கு மாறா அது ஏதோ சரியில்லாம இருந்தது. ஏன்னா இவர் இந்த இளைஞர் சவால் விட்டுட்டு வீட்டுக்கு போனவர் தான். அந்த கோபம், என்ன பண்ண போறோமோங்கிற பயம், விரக்தி, இது எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அவரை நைட்டு முழுக்க தூங்க விடலை. நைட்டு முழுக்க இதை பத்தி சிந்திச்சு சிந்திச்சு நைட்லாம் தூங்காம அவருடைய குரல் மங்கலாயிடுச்சு. உடல் நலமும் அப்படியே கொஞ்சம் களைப்பாயிடுச்சு. உடலும் களைப்பாகி உடல் நலம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டுருச்சு. அப்ப அவரால் சரியா பாட முடியல. அப்ப இந்த இளைஞன் பாடுறான். அடுத்தது இளைஞன் பாடும்பொழுது இளைஞனுடைய குரல் மக்களை ஈர்க்கக்கூடிய விதமாக இருக்கிறது. மிகச் சிறப்பா பாடுறான் அந்த இளைஞன். மக்கள் கைத்தட்டி ரசிக்க ஆரம்பிச்சார். ரொம்ப அந்த பாடலை மெய் மறந்து ரசிக்கக்கூடிய ஒரு சூழல்ல மக்கள் ரசிக்கிறாங்க. இவருக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அந்த இளைஞன் பாடி முடிச்சுட்டு கடைசியா சொல்றார், உங்களிடம் இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் பெருமையாக பேசாதீர்கள், உடையது விளம்பேல் அப்படிங்கிற அவ்வை பாட்டி சொன்ன வார்த்தை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசுறார். அதனால எப்பொழுதுமே உங்களிடம் இருக்கக்கூடிய கலையை நாங்கள் மதிக்கின்றோம், அதே சமயம் அதை நீங்க வந்து ரொம்ப பெருமையா பேசுறதுங்கிறது ஒரு தவறான விஷயம் அப்படின்னு சொல்லி பேசுறார். அப்ப அவ்வை பாட்டியுடைய இந்த உடையது விளம்பேல் அப்படிங்கிற ஒரு இந்த பாடல் தான் எடுத்து வச்சு அவர் விளக்கம் கொடுக்கிறார். அப்ப ராஜகோபால் மனம் திருந்தி தன்னுடைய தவறை உணர்ந்து அப்பதான் எந்திரிச்சு சொல்றார், என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க, நான் வந்து தவறா நடந்துகிட்டேன், என்னகிட்ட இருக்கக்கூடிய, அதாவது என்னிடம் இருக்கக்கூடிய கலை திறமையை நான் ரொம்ப கர்வமா எடுத்துக்கிட்டேன், அதனால ரொம்ப வருத்தப்படுறேன் இதை நினைச்சு, அதனால நான் வந்து மனம் வருந்தி உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன், மன்னிப்பு கேட்கிறேன். அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியானது நிறைவு பெறுகிறது. ஆனா அந்த நிகழ்ச்சியினுடைய நிறைவில் வென்றது யார் அப்படின்னா அந்த இளைஞன் தான். இதற்கு காரணம் இவர் தன்னை தற்பெருமையாக பேசியதுதான் முதல் காரணம். அதனால அவ்வை பாட்டி சொன்ன இந்த அற்புதமான ஒரு வார்த்தை, உடையது விளம்பேல் எனும் வார்த்தையை நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தணும்னா ரொம்பவே நல்லா இருக்கலாம். இன்றைய கால குழந்தைகளுக்கு இதை சொல்லிக் கொடுக்கணும். தற்பெருமை பேசுதல் அப்படிங்கிறது கூடாது. இந்த தற்பெருமை பேசுவதோட விளைவு பள்ளி பருவத்திலேயே பிள்ளைகள்கிட்ட ஒரு பிரிவை ஏற்படுத்துது. அதனால எந்த ஒரு சூழலும், ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் எந்த பிரிவினையாக இருந்தாலும் இது எதையுமே பேசக்கூடாது, எதையுமே பெருமையாக பேசக்கூடாது அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு நாம சொல்லிக் கொடுக்கிறோம். இது மூலமா நம்ம சொல்லி கொடுக்கணும். இதைத்தான் அவ்வை பாட்டி ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இது போன்ற பல்வேறு பாடல்களோட வாழ்வியல் கற்போம் நிகழ்ச்சியில் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி.